அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். வீட்டில் நாம பயன்படுத்தும் பொருட்கள்ல சிலவற்றை காலியாக வைத்திருக்க கூடாது என்று சொல்வாங்க. அப்படி நம்ம காலியாக அந்த பொருளை வைத்திருப்பதால குடும்பத்துல மேலும் மேலும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் வறுமைகளும் நமக்கு இன்னல்களும் அதிக அளவில் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லலாங்க. அந்த வகையில நம்ம வீட்டை பராமரிப்பதிலும் வீட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம், அதாவது செழிப்பு அதிகரிக்க பல வகையில நம்ம வந்து வாஸ்து குறிப்புகளை கடைபிடித்து வருகிறோம். அந்த வகையில நம்ம நம்மளுடைய வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜி பெறுவதற்காக நிதி நிலைமையுமே, அதாவது பண பிரச்சனை இல்லாமல், பண தட்டுப்பாடு இல்லாமல் நம்ம சீராக நல்லபடியாக இருப்பதற்காக எப்போதுமே நிறைந்திருக்கக்கூடிய சில பொருட்களை கட்டாயமாக முழுவதுமாக நிறைந்திருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். அதே போலதான் வீட்டுல சில பொருட்களை கட்டாயம் வைத்திருக்க கூடாது என்பதும் அவசியங்க. மேலும் சில பொருட்களை காலியாகவும் வைத்திருக்க கூடாது. அப்படியே நம்ம காலியாக வைத்திருந்தாலும் பண பிரச்சனைகள் நமக்கு மேலும் மேலும் மோசமடைந்து நேர்மறை தாக்கங்கள் ஏற்படும் என்றே சொல்லலாங்க. நம்மளுடைய வீட்டுல நிலைவாசலில் முன்பு பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம வீட்டிற்குள் இழுப்பதற்காக நம்ம ஒரு பாத்திரத்துல உருளி என்று சொல்வாங்க இல்லையா, அந்த பாத்திரத்துல நம்ம பூ போட்டு வைத்திருப்போம். அது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உள்ளே இழுப்பதற்காகவும் நெகட்டிவ் எனர்ஜி வெளியே போறதுக்காகவும் நம்ம வைத்திருப்போம். அந்த பாத்திரமானது உலோகத்தால நம்ம வச்சிருப்போம் இல்லையா, அந்த பாத்திரத்தை வெறுமனையாக நம்ம காலியாக போடக்கூடாதுங்க. அந்த பாத்திரத்தில் எப்போதுமே பூக்கள் ஃப்ரெஷ்ஷாக தண்ணீர் ஊற்றி நிரப்பி நம்ம அதை வந்து போட்டிருக்கணுங்க. அது ரொம்பவும் நல்லது. அதை அந்த பாத்திரத்தை நம்ம எப்போ ஒருபோதும் அந்த பூவை காய போட விடக்கூடாது, வெறுமனையாகவும் வைக்கக்கூடாதுங்க. அதே போலதான் நம்ம குளிக்கிற குளியல் அறையில் உள்ள பக்கெட்டை வந்து காலியாக வைக்கக்கூடாதுங்க. எப்போதும் அதுல தண்ணீர் நிரப்பி வச்சுக்கோங்க. அப்போதுதான் நம்மளுடைய குடும்பம் மகிழ்ச்சியாகவும் பணம் நிறைந்ததாகவும் இருக்குங்க. பணப்பிரச்சனைகள் இல்லாமலே பணம் எப்போதும் நிறைந்ததாகவும் இருக்கும். பக்கெட் வந்து காலியாகவே இருக்கக்கூடாது. அப்படி காலியாக நீங்க வச்சீங்க அப்படின்னா குடும்பத்துல நிதி பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் எதிர்மறை ஆற்றல்களை நமக்கு வந்து வீட்டிற்கு கொண்டு வந்து விடுங்க. அதனால தண்ணீரை எப்போதுமே நிரப்பி வச்சுக்கோங்க. அதுபோல குளிப்பதற்கு நீல நிற வாளியை நம்ம வந்து பயன்படுத்துவது ரொம்பவும் சிறப்புங்க. அதே போல நீங்க வந்து பயன்படுத்தும் பர்ஸ் வந்து காலியாக வச்சிருக்க கூடாதுங்க. உங்களிடம் பணம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அதுல கொஞ்சம் பணத்தை வைத்திருப்பது ரொம்பவும் முக்கியம். காலியான பர்ஸை வைத்திருப்பது என்பது துரதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்றே சொல்றாங்க. அதனால ஒரு ரூபாய் நாணயம் கண்டிப்பாக அந்த பர்ஸ்ல வச்சுக்கோங்க. மேலும் இருபது ரூபாய் நோட்டும் அவசியமாக நீங்க வச்சுக்கோங்க. அது ரொம்பவும் நல்லதும் கூடங்க. அதே போலதான் வீட்டுல சமையலறையில அரிசி, பால், சர்க்கரை, பருப்பு, மேலும் உப்பு இந்த இந்த மாதிரியான பொருட்களை நம்ம வந்து முழுமையாக இல்லாமல் செய்யக்கூடாது. எப்போதுமே அது முழுமையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை அவை தீர்ந்து விடுவது போல இருந்தாலே மறுபடியும் அதை வாங்கி முழுவதுமாக நிரப்பி வைத்துக் கொள்ள வேண்டுங்க. உணவுப் பொருட்களை வீணடிக்க கூடாது, கீழவும் கொட்டக்கூடாதுங்க. இது வந்து குடும்பத்துல வறுமையை கொண்டு வந்து சேர்த்து விட்டும். மேலும் நம்ம வீட்டு பூஜை அறையில தண்ணீர் பாத்திரத்தை வந்து காலியாக வைக்கக்கூடாதுங்க. நம்ம வந்து பஞ்ச பாத்திரத்துல தண்ணீர் வைப்போம் இல்லையா பூஜையின் போது, அந்த பாத்திரத்துல தண்ணீர் இல்லாம இருக்கக்கூடாது. பூஜை முடிந்ததுமே ஒரு பாத்திரத்துல தண்ணீர் வந்து எப்போதுமே நிரப்புனாப்புல அதுல வந்து துளசி இலைகளை போட்டு வைக்க வேண்டுங்க. வெற்று பாத்திரத்தை நம்ம வை வைப்பது என்பது நம்ம குடும்பத்துல வந்துட்டு எதிர்மறை தாக்கத்தையும் அதாவது பண பிரச்சனையும் பண சிக்கலையுமே நமக்கு ஏற்படுத்தும் என்றே சொல்லலாங்க.
நண்பர்களே, DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க அனைவருமே உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.